இந்த நாளில் இந்த நேரத்தில் நான் பார்த்தல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே நேரத்தில் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. உங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்கு, நம்மெல்லாம் சந்திக்கிறதுக்கு இப்படி ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு சூழலில் கண்டிப்பாக நம்ம சந்திச்சிருக்க கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை நினைக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதில் இங்கே இருக்க மீடியா நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் ஃபஸ்ட்டு எங்களுடைய எல்லாரோட சார்பாக உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். நாங்கள் ஏண்டா இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய விஷம் வந்து வாழ்க்கையிலேருந்து உலகத்தில் எல்லாமே அவங்கவுங்க வாழ்க்கைக்காக ஒவ்வொரு பாடம் கோர்ஸ் சொல்லுவாங்களே இங்கிலீஷில் கோர்ஸ் தானே அது பேர். ஏதோ ஒவ்வொரு ஒவ்வொரு சம்மந்தப்பட்டவங்க அவங்க வாழ்க்கைக்கான ஒவ்வொரு பாடத்துக்கு ஒவ்வொரு நாட்களை வச்சு ஒவ்வொரு பாடம் படிப்பாங்க. ஆனால் உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து படித்த ஒரே பாடம் தான் இந்த கொரோனாங்கிறது. இந்த ஒரு 3-4 மாசத்துல நம்மளை எல்லாம் நம்மளை நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்துட்டு போயிருச்சு இந்த கொரோனா. வாழ்க்கையில சம்பாதிக்காம இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் நினைக்கிறப்ப அவங்களுக்கும் புத்தி சொல்லிட்டு போயிருச்சு. நிறைய சம்பாதிச்சு அதோட மதிப்பு தெரியாம செலவு பண்ணவங்களையும் இந்த நேரத்தில் நம்மளை தெளிவா அதை புத்தி சொல்லிட்டு போயிருச்சு. நம்மளுக்கு அன்பு, அரவணைப்பு எல்லாத்துலயுமே இந்த காலகட்டம் நம்மளை மக்களுக்கு மிக இது கெட்டதிலும் ஒரு நல்ல விஷயத்த இந்த கொரோனா நமக்கு உணர்த்திட்டு போயிருச்சு. எல்லாரும் உயிருக்கு பயந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருங்க, வெளியிலே வராதீங்க அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு குரல் கேட்டுக்கிட்டே இருக்கு. பத்திரிகையும் சரி, டிவிலையும் சரி, எல்லாத்துலயுமே எல்லாரும் உள்ள இருங்க உள்ள இருங்கன்னு சொல்லிட்டு வெளியில வந்து இந்த கொரோனாங்கிறதுனால இவ்வளவு பேர் பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் நம்மளுக்கு வந்து நமக்கு அந்த செய்தியை கொடுத்து வெளியில வராத அளவுக்கு இந்த இது முடிஞ்சிருக்கிற பரவாமல் இருக்கிறதுக்காக நமக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட், ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த மீடியாக்காரங்க தான். அதனால தான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு குடும்பம் இருக்கு இல்லையா, நம்மளாம் கூட இருந்துடலாம். எப்படி காவல்துறை, டாக்டர்ஸ், மற்ற எல்லாருமே வந்து வெளியில வராங்களோ குடும்பத்தை மீறி அவங்க குடும்பத்தை நினைக்காம எப்படி வெளியில வந்து ஒர்க் பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்களும். அதனால என்னோட வணக்கத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் திருநங்கைகள், என்னோட அக்கா, என் தங்கச்சிய செய்ய எல்லாரும் உங்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மாற்றுத்திறனாளி என் அண்ணன் தம்பி உங்களுக்கும் இந்த நேரத்தை என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஏன் இந்த நேரத்தில் இது எனக்கு தோணுச்சு அப்படின்னா, நானும் என்னால் முடிந்தவரை சினிமா சம்மந்தப்பட்ட என் குடும்பம் சம்மந்தப்பட்ட தொழிலாளர்களுக்கு, துணை நடிகர்களுக்கு, நாடக நடிகர்களுக்கு மற்றும் வெளியில சினிமா சம்மந்தப்பட்ட என் நண்பர்களுக்கு, இது இல்லாம பொதுமக்களுக்கு என்னால் முடிந்தவை செஞ்சிருக்கேன். இப்போ வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறேன்.
அப்பப்ப இந்த மாதிரி வேலம்மாள் குழுமம், வேலம்மாள் வந்து எனக்கு அந்த குடும்பமே எனக்கு ரொம்ப ஒரு என் மேலே ஒரு ரொம்ப நல்ல ஒரு மரியாதை வச்சுருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு நானும் ஒரு நல்ல மரியாதை வச்சுருக்கேன். என்னை அவங்க குடும்பத்தை எல்லாத்துக்குமே என்னை ரொம்ப பிடிக்கும். அவங்க இந்த சமீப காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என் அன்பு தம்பி உதயசங்கர், மாற்றம் ஃபவுண்டேஷன் ஜுஜித் சார், ஸோ இவங்களும் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. லட்சக்கணக்கான விஷயங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்கெல்லாம். அப்போல்லாம் நான் தம்பி உதயசங்கர்கிட்ட சொல்வேன், நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிஞ்ச இவ்வளோக்கே நாங்கள் எதாவது முடிஞ்ச சிறு உதவி செய்கிறோம், ஆனால் இவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. நம்ம வேலம்மாள் சைட்லேருந்து அவ்வளோ பேர்த்துக்கு செய்கிறாங்க. அப்படின்றப்ப அவங்க கூட சேர்ந்தும் நான் கொஞ்சம் கொஞ்சோன்னு பங்கெடுத்திருக்கேன், என்னால் முடிஞ்ச அளவுக்கு தனிமையாகவும் செஞ்சிருக்கேன். இப்படி இருக்கிறப்ப அவங்க கிட்ட நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு இப்படி என்னுடைய என் குடும்ப சார்ந்த நண்பர்களும் அந்த நண்பர்களும் உங்களுக்கும் சேர்த்து எல்லாத்துக்கும் இன்னும் கொஞ்சம் செஞ்சால் நல்லா இருக்குமே, அவங்களுக்கு செய்யணும் அப்படின்ட்டு நான் அவங்க கிட்ட ஒரு அன்பான ஒரு கோரிக்கை வச்சேன், கேட்டுக்கிட்டேன் என் சார்பாக. உடனே அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. வேல்மோகன் சாரும் தம்பி உதயசங்கர்லாம், அண்ணே எவ்வளவோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு செஞ்சுக்கிட்டு இருக்கணும், அதனால நீங்க சொன்னீங்கன்னா நீங்களே வந்து முன் நின்று இந்த உதவியை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு உங்களை பார்த்து இந்த உதவிகளை உங்களுக்கு போய் சேரணும் அப்படின்றத நான் வந்திருக்கேன். மீண்டும் நம்ம எல்லாருமே ஒரு இயல்பு நிலைக்கு வரணும் நான் இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லாமே இதுல இருந்து நம்ம வாங்குற இந்த உதவி தொடரக்கூடாது. இந்த உதவி இதுக்கு முற்றுப்புள்ளியா அந்த இறைவன் இந்த கொரோனாவிலிருந்து நம்மளை காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அதே நேரத்தில் கொஞ்சம் எல்லாருமே ரொம்ப கவனமாக கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. இது எல்லாத்துக்குமே பெரிய பாடமாக இருக்குது சமயத்தில் கேட்டு கேட்டு இருந்தாலும் என்ன பண்ணுறது, முழுமையாக ஊரடங்கு உத்தரவு இருக்கிறப்ப இருந்தோம், அப்பெல்லாம் கூட கேஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இயல்பு நிலைக்கு எல்லாரும் திரும்புறப்ப இன்னைக்கு கேஸ் அதிகமாயிருச்சு. எங்கெங்கெல்லாம் கொரோனா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எங்கெங்கெல்லாம் கொரோனா இல்லை அப்படின்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. அவ்வளோ பரவிக்கிட்டு வருது. நம்ம எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, பிள்ளைங்க இருக்குது, வீட்டில் பெரியவங்க இருக்காங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லார் சைட்லேருந்து எவ்வளவு விஷயங்கள் கவர்மெண்ட் என்ன பண்ணாலும் நம்ம முழுமையா நம்ம போராடுவோம். நம்ம உயிரை காக்க, என் உயிரை காக்க நாம் போராட யாராலையும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை கடைபிடிப்போம். 100% நம்ம கடைபிடிப்போம். என்னமத்தில் அந்த சென்னை வந்து வந்தோரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லுவாங்க. ஆனா வந்த நோயெல்லாம் சென்னை வாழ வச்சுக்கிட்டு இருக்குது.
இந்த சண்டால போய் கொரோனா விடாதுன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிட்டு போக பார்க்குது, கொஞ்சம் டெஸ்ட் பண்ணாம விடாதுன்னு நினைக்கிறேன். அதையும் தாண்டி நம்ம நிற்போம். சென்னையை சொல்லி என்ன பண்ண முடியும்? நம்ம தான் அது காரணம். இந்த அளவுக்கு பரவி வச்சுன்னா ஒரு வகையில் நம்மளும் கொஞ்சம் காரணமாக இருந்திருக்கோம். பைக்ல 3 பேர் போறது, மாஸ்க் இல்லாம போறது, கும்பலா சேர்ந்து டாப் அடிக்கிறது, கையை அவங்க சொல்ற மாதிரி நம்ம சுத்தமா நம்ம கழுவுறது இல்லை, இப்படி நிறைய விஷயங்கள் அந்த விதிமுறைகள் நம்மளும் கொஞ்சம் கடைபிடிக்காம நிறைய பேர் இருந்திருக்காங்க. தயவு செய்து சொல்றேன், எல்லாத்துக்குமே 100% கடைபிடிச்சாதான் இது நல்லது. 100 பேர்ல 90 பேர் கடைபிடிச்சு 10 பேர் ஏனாதானமா இருந்தாலும் அது ஒரு பிரயோஜனம் இல்லை. அதனால யாருமே ஃபர்ஸ்ட் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு கேஸ் அதிகமாகிக்கிட்டு இருக்குது, ஆனா சென்னையில தான் ரொம்ப ஆகிக்கிட்டு இருக்குது. அதனால யாரும் பயப்படாதீங்க. ஆனா அதே நேரத்தில் ரொம்ப அஜாக்கிரதையாக இருக்க வேண்டாம், அசால்ட்டாக இருக்க வேண்டாம், எச்சரிக்கையா இருப்போம். ஏன்டா இப்ப எல்லாருக்குமே வந்து வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்ட முடிஞ்ச அளவுக்கு நம்மளால இப்படியே காலம்புரை இருக்கவும் முடியாது. ஆனா இனிமே தனிமனித அவ்வளவா அவ்வளவா நம்மளை காப்பாத்திக்கிறணும். தயவு செய்து நம்மளை காப்பாத்திக்கிறோம். நம்மளால பக்கத்துல இருக்கவங்க போகாம அவங்களையும் காப்பாத்திக்கிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல இருக்க பெரியவங்களை ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்றாங்க இந்த இது வர்றதுக்கு. ஸோ அவங்களையும் பாதுகாத்துக்கோங்க. இதுல இருந்து மீண்டும் நம்ம விடைபெறுவோம். நன்றி.